வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஓர்த்துள்ளம் அப்படின்னா என்னென்னா ஆராய்ந்து, உள்ளது உணரின், ஆராய்ந்து உள்ளதுன்னா என்னது? உண்மை. அந்த உண்மையை அறிந்தால், கற்றவர்களிடமோ அல்லது ஏதேனும் அனுபவம் மிக்கவர்களிடமோ கேட்டு அறிந்து கற்று உண்மையினை அறிந்தால், மெய்ப்பொருளை அறிதல். அப்படி அறிந்தால் ஒருதலையாய் அப்படின்னா கட்டாயம், பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு, நாம் மறுபடியும் இந்த பிறப்பு என்பது இருக்கும் என்று என்ன வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்க, அப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேண்டா பிறப்பு அப்படின்னா எண்ணாத தோற்றம், அதாவது மீண்டும் இந்த புவியில் பிறப்பார்கள் அப்படி என்று அவர்கள் வந்து என்ன தேவையில்லை அப்படின்ற மாதிரி பொருள் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஆராய்ந்து ஒரு மெய்ப்பொருள் எது என்பதை ஆராய்ந்து கற்றவர்கள் மறுபடியும் இந்த புவியில் பிறக்க விரும்ப மாட்டார்கள். அதாவது இதுதான் மெய்ப்பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு, இதுக்கு மேலே எதுக்கு நம்ம இந்த ஒரு பிறவி எடுத்து இந்த பிறவியை அனுபவிக்கணும் அப்படின்னு இந்த பூலோகத்தில் வந்து வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களாவே வந்து மறுபடியும் ஒரு பிறப்பு எடுக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த குறளில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாக திருவள்ளுவர் அவங்க போன குறள்லையும் சரி இந்த குறள்லையும் சரி, போன குறள் என்ன சொன்னாங்கன்னா அந்த வழி, அதாவது மீண்டும் ஒரு பிறப்பு பிறவாமல் இருப்பதற்கான அந்த வழியில் செல்வர் யார்? மெய் மெய்ப்பொருளை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குறள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து மெய்ப்பொருளை கற்று தெரிந்து கொண்டவர்கள் என்ன செய்வாங்கன்னா அடுத்த போ பிறப்பை வந்து விரும்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஆராய்ந்து மெய்ப்பொருளை அறிந்தவர்களுக்கு கட்டாயம் மீண்டும் ஒரு பிறவி வேண்டும் என்று விரும்ப மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.